கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பிசாசுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்க, விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவனுக்கு பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது அவனுடைய பிசாசினுடைய காரியம் எப்படி இருக்குது அப்படின்னா, அது முந்தின பகுதியில், அதாவது எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அவன் சுற்றிக்கிட்டே இருப்பான். அதாவது எப்படியாவது, அதாவது உங்கள் மேலே குற்றம் கண்டுபிடிக்கணும், உங்களை விழுந்து போக பண்ணணும், உங்களை அழிக்கணும்னு சொல்லி இந்த பிசாசினுடைய எண்ணமெல்லாம், அதாவது வகை தேடி, அதாவது வகை தேடுது அப்படின்னா, அதாவது ஒரு காரணம் தேடிக்கிட்டே இருப்பான். உங்களை குற்றப்படுத்துவதற்கு, உங்களை வேதனைப்படுத்துவதற்கு, உங்களை விழப்பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கிட்டே இருப்பான். வகை தேடுகிற ஒரு பிசாசு. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. குற்றப்படுத்துகிற பெரிய பிசாசு உங்களை எப்படியாவது குற்றப்படுத்தணும், உங்களை எப்படியாவது வேதனைப்படுத்தணும், உங்களை எப்படியாவது விழப்பண்ணணும்னு சொல்லி வகை தேடி சுற்றிக்கிட்டே இருப்பான். அந்த பிசாசை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா உங்கள் விசுவாச வாழ்க்கையில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. மேலே வாசிக்கிறோம் 8ஆம் வசனத்தில், அதாவது விழித்திருங்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட பிசாசை நீங்கள் மேற்கொள்ளணும், அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருக்கணும், விழித்து இருக்கணும். கிறிஸ்துவ வாழ்க்கையில் நீங்கள் விழிப்பாக இருக்கணும், நீங்கள் கவனமாக இருக்கணும். விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருந்து நீங்கள் அவனை எதிர்க்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்கள் கூட இருந்து அவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். உண்மையாகவே இந்த நாட்களில் உங்களை குற்றப்படுத்துவதற்காக, உங்களை வேதனைப்படுத்துவதற்காக அவன் வகை தேடி, அவன் காரணம் தேடி உங்களை சுற்றி சுற்றி வருவான். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏதாவது ஒரு காரணம் கிடைக்குதா, ஏதாவது ஒரு காரியம் இருக்குதான்னு சொல்லி உங்களை குற்றப்படுத்துவதற்குனே வருவான். அப்படி குற்றப்படுத்துகிற ஆவியை மேற்கொள்வதற்கு, அவனை கண்டுபிடிப்பதற்கு நீங்கள் கவனமாக இருங்க. விசுவாச வாழ்க்கையில் உறுதியாக இருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு எதிராக இருக்கிற பிசாசை, உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற பிசாசை ஆண்டவர் அழித்து போடுவார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கணும் உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.